அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி ஓ பரகாத்துகு அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே நம்மளில் பல பேர் ஒவ்வொரு நாளும் துவா செய்கிறோம் இல்லையா நம்ம தேவைக்காண்டி துவா செய்கிறோம் நம்முடைய கவலைகளை சொல்கிறதுக்காக வேண்டி அல்லாட்ட துவா செய்கிறோம் நம்முடைய கஷ்டங்கள் நீங்கிறதுக்காக வேண்டி நெருக்கடிகள் நீங்கிறதுக்காக வேண்டி கடன் தொந்தரவு விழுந்து சீக்கிரமாக வெளியே வரணுன்றதுக்காக வேண்டி வட்டியினுடைய கோரை பிடியில சிக்கியிருக்கிறேன் அதுலேருந்து சீக்கிரமாக ரிலீஸ் ஆகி வந்துடணும் அப்படின்றதுக்காக வேண்டி பிள்ளைகளின் படிப்புக்காக வேண்டி பிள்ளைகளின் திருமணத்திற்காக வேண்டி நல்ல வேலை வாய்ப்புக்காக வேண்டி இப்படி அடிக்கிட்டே போகலாம் நிறைய விஷயத்துக்காக நம்ம அல்லாட்ட ஒவ்வொரு நாளும் துவா செய்கிறோம் இப்போ ஒரு கேள்வி துவா செய்கிறோம் எங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஆறுதல் கிடைக்கணும் இந்த வார்த்தையை சொல்லி நம்ம கேட்டிருக்கோம் நிச்சயமாக நம்முடைய துவா அல்லாஹ் கபுல் செய்வான் நிச்சயமாக அந்த துவாவுக்கு பதில் கொடுப்பான் அப்படின்ற ஆறுதல் எங்களுக்கு கிடைக்கணும் அப்படியான ஏதாவது சில விஷயங்களை நீங்கள் சொல்லுங்களேன் அப்படின்ற மாதிரியான கேள்வி நம்மளை பல பேருக்கு இருக்குது அதற்கு மிகச்சிறந்த அருமருந்தாக இன்றைய செய்தி உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன் அசஹாபு சுனன் என்று சொல்லக்கூடிய மூன்று பெருங்கொண்ட நூட்கள் ஹதீசனுடைய கிரந்தங்களிலே சுனன் என்ற வார்த்தையில் துவங்கக்கூடிய மூன்று நூட்கள் சுனனு நசாயி சுனனே இபனுமாஜா சுனணி அபு தாவூத் இந்த மூன்று ஹதீஸ் கிரந்தங்களிலும் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ் செய்த அனசுன்னு மாணிக்க ரதிகள் தாஹுத்தாடானவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிப்பு செய்கிறாங்க இந்த ஹதீஸினுடைய தொடரை நான் அப்படியே வாசிக்கிறேன் எவ்வளவு அழகான ஒரு ஆறுதலான விஷயம் நமக்கு இந்த ஹதீஸை கிடைக்குதுன்னு நீங்கள் பாருங்கள் நிச்சயமாக கடைசி வரை இந்த கானுடைய பாருங்கள் மிகச்சிறந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன் அன்மான சகோதரிகளே அருமை தாய்மார்களே சகோதரிகளே அசிற்த்து அனசுபு மாணிக்க ரதிகள் தான் சொல்கிறாங்க நாங்கள் ரசூல் சல்லா அலி இஸ்லமோட சஹாபாக்கள் எல்லாம் சேர்ந்து மஸ்ஜி நபரியில் உட்காந்துருந்தோம் அப்படி உட்கார்ந்து இருக்கும் பொழுது ஒருத்தர் தொழுகைக்கு வந்தார் வந்தவர் தக்பீர் கட்டி தொழுதார் தொழுது கியாமில் நின்னார் ருக்கு செஞ்சார் சஜிதா செஞ்சார் மறுபடியும் ரெண்டாவது ரக்காயத்துக்கு வந்தார் அவர் எவ்வளோ நேரம் தொழ வேண்டுமோ தொழுது முடித்தார் முடித்ததற்கு பிறகு கையேந்தி துவா செய்தார் அவர் கேட்கக்கூடிய அந்த சத்தம் துவாவின் சத்தம் எங்கள் காதுகளில் கேட்டுச்சு ரொம்ப சத்தமாக துவா செய்யாட்டிங்கூட அவர் முழு முழுப்பார்ல அந்த வார்த்தைகளை ஓரளவுக்கு நாங்கள் எல்லாருமே வந்து கேதர் பண்ணோம் அதை வந்து எங்களால் உள்வாங்க முடிஞ்சு ஏற்றுக்க முடிஞ்சு அவர் என்ன துவா செய்தார் அந்த துவாவையும் சொல்கிறாங்க அந்த துவாவுக்கு பின்னால் ரசூல் சல்லாசை எங்களை பார்த்து திரும்பி கேட்டாங்க தது பிமா நபிமா இதோ உட்கார்ந்துருக்கிறாரே வந்தாரே தொழுகைக்கு இவர் தொழுது முடித்துட்டு என்ன துவா ஓதுனார்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க இப்போ நாங்கள் சொன்னோம் அல்லாஹூ ரசூடுஹு ஆலம் யாரோ சூடலா எங்களுக்கு என்ன தெரியும் அவர் எந்த மாதிரியான வார்த்தைகளை கொண்டு துவா செஞ்சுருக்காரு எவ்வளோ பவர்ஃபுல்லான துவாங்கிறது எங்களுக்கு தெரியாத அல்லாவுக்கு ஒரு சூழுக்கு தானே தெரியும் அப்படின்னு நாங்கள் சொன்னோம் உடனே சல்லல்ல இஸ்மிகில் ஆபம் இவர் அல்லாமி சத்தியமாக சொல்கிறேன் இவர் செய்த துவா இருக்கிறதே அல்லாவின் இஸ்முல் ஆதமை கொண்டு துவா செய்திருக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம் இஸ்முல் ஆதம் என்று அல்லாவிற்கு ஒரு மகத்துவமான பெயர் இருக்கிறது அந்த பெயரை நாம் நம்முடைய துவாக்களிலே இணைத்து கொண்டால் அதை ஜாயின் பண்ணிக்கிட்டோம்னு சொன்னால் நம்முடைய துவா அல்லா கபூல் செய்யக்கூடிய துவா ஆயிரும் ரசூல் சொல்லிட்டு சொன்னாங்க எந்த இஸ்மை கொண்டு எந்த இஸ்முல் ஆலமை கொண்டு ஒருத்தர் துவா செய்தால் அல்லா அங்கீகரிப்பானோ அந்த இஸ்முல் சொல்லி தான் இவர் துவா செய்திருக்கிறார் அப்படின்னா இவர் செஞ்ச துவாவில் அந்த இஸ்மை இருக்குது அதனால் இவர் செஞ்ச மொத்த துவாவுமே கபூல் ஆயிடுச்சு அபூலாக கூடிய தகுதி மிக்கதாக இவருடைய துவா ஆகிடுச்சி அப்படின்னு சொல்லி முகமது சல்லல்லா அலி சல்லம் அண்ணவர்கள் எங்களுக்கு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஹசரத் அனசபன் மாலிக் அல்லாஹு தாலானவர்கள் சொல்கிறாங்க இப்போ நமக்கு என்ன கேள்வினா அது என்ன துவாங்க முதல்ல அதை சொல்லுங்கள் அஜரத் அடுத்து அடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்குறது அவசர அவசர எனக்கு நல்லா புரியுது சொல்கிறேன் கேளுங்க ரசூடுதாயி சல்லல்லா அலி சல்லம் அண்ணவர்களுக்கு முன்னால் சஹாபாங்களுக்கு முன்னால் அந்த சஹாபி ஓதிய துவா என்ன இதுதான் இன்றைக்கான செய்தி இதை நம்முடைய துவாக்களிலே இணைத்து கொள்ளும் பொழுது நாம் தமிழில் துவா செய்யலாம் உருதுவில் துவா செய்யலாம் ஆங்கிலத்திலே துவா செய்யலாம் அல்லது நமக்கு தெரிஞ்ச பாஷையிலே தெரிந்த மொழியிலே தெரிந்த அமைப்பிலே நாம் துவா செய்யலாம் இந்த துவாவை மட்டும் நீங்கள் அதை சேர்த்துக்கங்க ஆட் பண்ணிங்க சேர்த்துக்கிட்டு உங்களுடைய எல்லா துவாவையும் கேளுங்க இன்ஷா அல்லா அல்லாவின் நாட்டப்படி ரசூல் சல்லா அலிஸ்வரனுடைய இந்த ஹதீஸனுடைய அறிவிப்பின் பிரகாரம் நிச்சயம் நம்முடைய துவாக்களும் அங்கீகாரம் பெற்ற துவாவாக மாறும் குறிப்பாக வரக்கூடிய ரமதானிலே அதிகமாக துவா செய்ய வேண்டும் அதில் இந்த துவாவை நீங்கள் இணைத்துக்கொள்ள வேண்டும் என்ன துவா அது அவர் கேட்கிறார் اللهم إني أسألك بأن لك الحمد نان ده دعا ده دعاء سولي اللهم إني أسألك بأن لك الحمد لا إله إلا أنت المنان بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام يا حي يا قيوم إذا الدعاء مربوطين سولنا اللهم إني أسألك بأن لك الحمد ல ல ஹ இல்ல அன் த அல்மன்னன் பதீஸ் சமவேதி வல் அர்தோ எதல் ஜெலாலி வல் இ கிராம் ய ஹையூ ய இந்த துவாவை தான் ரசூல்லாவே திரும்பி பார்க்க வச்சது இந்த துவா எந்த அளவுனா சஹா பாக்கள்கிட்ட கேட்குறாங்க எப்படிப்பட்ட துவா ஓதிருக்காரு தெரியுமா அவர் அல்லாஹே திரும்பி பார்க்குற துவா இது அல்லாஹுடைய திருநாமங்கள் இஸ்முல்லாதம் என்று சொல்லக்கூடிய அந்த மகத்தான திருநாமந்த இந்த துவாவுட இடம்பெற்று இருக்குது எந்த இஸ்மை கொண்டு துவா செய்தால் அல்லா ஏற்றுக்கொள்வானோ அந்த இஸ்மை இதில் இருக்குது அப்படின்னு சொல்ல சொன்னாங்க அதுதான் இந்த துவா நசாயிலே வந்திருக்கிறது இப்டுமாஜா வந்திருக்கிறது இந்த அதீஸ் வந்திருக்கிறது சரி இப்போ அர்த்தத்தை பார்ப்போம் என்ன யா அல்லா உன்னிடத்தில் நான் கேட்கிறேன் உனக்குத்தான் எல்லாம் புகழும் லாயிலாக இல்லான் உன்னை தவிர உலகத்திலே வணங்குவதற்கு தகுதியானவன் யாருமே இல்லை அல்மன்னான் நீ யாரு மிகப்பெரிய உபகாரி பதிலு சமாவாத்தி வல்லாருவது வான பூமிகளை முன்னுதா முன்மாதிரி இல்லாமல் படைத்தவன் வானத்தையும் தான் படைச்சான் அதுக்கு ஏதாவது முன்மாதிரி இருக்குதா எந்த முன்மாதிரி இல்லாமல் அல்லா படைச்சான் கண்ணியத்திற்கும் மகத்துவத்திற்கும் உரியவனே யாக்கையு யாக்கையும் நித்திய ஜீவனே நினைத்திருப்பவனே இதுதான் அந்த துவாவினுடைய பொருள் எனவே அன்புக்குரிய சகோதரர்களே இந்த துவாவை பெற்றுக்கொண்ட இந்த நாளிலிருந்து இன்ஷா அல்லா நாம் நம்முடைய துவாக்களிலே இதை இணைக்கும் பொழுது நிச்சயமாக கபூலியத் பெற்ற துவாவாக நம்முடைய துவாக்கள் எல்லாம் அங்கீகரிக்கப்பட்ட துவாக்களுடைய பட்டியலிலே சேர்வதற்கு இது மிகப்பெரிய உதவி செய்யும் வல்ல அல்லாஹ் சொல்லி கொடுத்த அதாவது நான் சொல்லித்தரவில்லை தான் சொல்லி கொடுத்தாங்க அதை பார்த்து அப்படி உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் அவ்வளோதான் இது இதில் எனக்கும் இது சொல்லித்தர எனக்கும் எந்த பெருமையும் இல்லை நபிக்கு தான் பெருமை முகமது நபிக்கு தான் இது பெ இந்த பெருமை எல்லாம் சேரும் அல்லாவிற்கே எல்லா போகணும் அலமதுல்லா அப்படிப்பட்ட ஒரு மகத்தான நாயகரை நமக்கெல்லாம் வழிகாட்டியாக தான் தந்தான் எல்லா விஷயத்திலையும் அவங்க தான் நமக்கு வழிகாட்டியிருக்காங்க இல்லையா அந்த முகமது நபியினுடைய வரக்கத்தை கொண்டு இந்த துவாவை ஓதுவோமாக நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு இந்த துவா காரணமாகட்டுமாக வஸ்லாம் அஸ்லாம் வலைக்கம் வரஹமதுல்லாஹி ஓ வரக்காத்து